இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத ஆண்டாக மாறிப்போனது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. அந்த ஆண்டு மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்ற ஒருநாள் உலகக்கோப்பை பலரது கவனத்தை ஈர்த்தது. அதற்கு முன்பாக நடந்த இரண்டாயிரத்து மூன்று உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா இந்தியா மோதிக்கொண்டன. ஆஸ்திரேலியாவின் ருத்ர தாண்டவத்தில் இந்தியா தோல்வியை தழுவியது. பல வருட உலகக்கோப்பை கனவும் கனவாகவே போனது. அடுத்த முறை நடைபெற இருக்கும் உலகக்கோப்பையை வென்றே ஆக வேண்டும் என்கிற முனைப்பில் என்னென்னவோ மாற்றங்களுடன் இந்தியா மேம்பட்டுக் கொண்டு இருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இளம் ரத்தங்களுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. கங்குலி தன்னுடைய அணியை வலுவாக பட்டை தீட்ட தொடங்கினார். ஆனால் காலம் அப்படியாக யோசிக்கவில்லை. கிரெக் சாப்பல் எனும் லெஜண்டை பயிற்சியாளராக அறிவித்தது இந்திய அணி. அதற்கு காரணமாக இருந்தவரும் கங்குலி என்று சொல்லப்பட்டது. அப்படி இருக்கையில் கிரெக் சாப்பல் பலவற்றை மாற்ற முயற்சி செய்தார். அவருடைய கட்டுப்பாட்டில் அனைத்தையும் கொண்டு வர முயன்றார். அது எங்கு வந்து முடிந்தது தெரியுமா? தாதா என்று சொல்லப்பட்ட சௌரவ் கங்குலி கேப்டன்சியை ராஜினாமா செய்யும் அளவிற்கு சென்றது. உலகக்கோப்பை நெருங்கிய சமயம் கங்குலியின் இடத்தை ராகுல் டிராவிட் பூர்த்தி செய்தார். சாப்பலுடைய பயிற்சியாளர் கான்ட்ராக்ட் முடிய அதை மீண்டும் புதுப்பிக்க யோசித்தது பிசிசிஐ. பின்னர் அவரையும் நீக்கியது. இப்படியான நீயா நானா போட்டியில் ராகுல் டிராவிட் தலைமை தாங்கி அணியை உலகக்கோப்பைக்கு அழைத்துச் சென்றார். இந்தியாவின் எதிர்காலங்களாக பார்க்கப்பட்ட தோனி, இர்பான் பதான், யுவராஜ் சிங் போன்ற இளைஞர்களும் அணியில் இடம்பெற்றிருந்தனர். ஆனால் அங்கு நடந்ததோ வேறு மாதிரியான கதை. பங்களாதேஷுடன் இந்தியா வெற்றி பெற முடியாமல் முதல் சுற்றிலேயே வெளியேறி போனது பலருக்கும் அதிர்ச்சியை தந்தது. வீரர்களின் வீட்டிற்கு முன்பாக ரசிகர்கள் கல்லை எறிந்தனர். உருவ பொம்மைகளை கொளுத்தி தங்களது ஆவேசத்தை வெளிக்காட்டினர். இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் யாராலும் மறக்க முடியாத காலகட்டம் அது. இதை மறக்க அடுத்து என்ன செய்வது என்று பிசிசிஐ யோசிக்க தொடங்கியது. அதற்கு ஏற்றாற் போல டி டுவெண்டி எனும் புது பார்மட்டிற்கு உருவான உலகக்கோப்பை தொடர் நடைபெற இருந்தது. அதற்கு எப்படிப்பட்ட அணி இந்தியா சார்பாக கலந்து கொள்ளும் என்றெல்லாம் பார்க்கப்பட்ட போது கேப்டன் பதவியிலிருந்த ராகுல் டிராவிட் ராஜினாமா செய்தார். மற்ற சீனியர்களான சச்சினும் கங்குலியும் கூட நாங்கள் விளையாடவில்லை என்று தெரிவித்தனர். முழுக்க முழுக்க இளைஞர்கள் கொண்ட அணியாக இந்தியா சார்பில் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் கலந்து கொள்ள இருக்கிறது. யார் இவர்களை தலைமை தாங்குவார்? அணிக்கு பயிற்சியாளர் கூட இல்லை. யார் இந்த அணிக்கு கேப்டன் என்ற போது ஒரு பெயர் அறிவிக்கப்பட்டது. அந்த பெயர் மகேந்திர சிங் தோனியின் பெயர். யாரும் எதிர்பாராத நகர்வாக அது இன்று வரை பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அப்போது அந்த அணியில் தோனியை விட சீனியர்களான ஷேவாக், யுவராஜ் சிங் இருந்தனர். இருந்தபோதும் சச்சின் டெண்டுல்கருடைய பரிந்துரை தோனி எனும் அந்த ராஞ்சி இளைஞனுக்காகத்தான் இருந்திருக்கிறது. இது குறித்து பலரும் தற்போது வரை பல பாட்காஸ்ட் நிகழ்ச்சிகளில் கூறி வருகின்றனர். அதே போல யுவராஜ் சிங் இந்த சம்பவம் குறித்து பேசுகையில், என் பெயர் தான் கேப்டனாக அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்த்தேன், ஆனால் தோனியின் பெயர் அறிவிக்கப்பட்டது என்று கூறினார். மேலும் அப்போதைய பிசிசிஐ பொருளாளராக இருந்த ஸ்ரீனிவாசன் பேசும்போது ராகுல் தன்னுடைய கேப்டன்சி மீது திருப்தி இல்லாமல் இருந்தார். அதனால் பவார் சச்சினை கேப்டனாக பதவியேற்க சொன்னார். ஆனால் சச்சின் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அதனால் பிசிசிஐயின் தலைவர் பவார் நீள முடிகொண்ட வளர்ந்த இளைஞனை குறிப்பிட்டார். அதன் பின் நடந்ததுதான் வரலாறு என்று ஒருமுறை தோனியின் வளர்ச்சி குறித்து பேசும்போது தெரிவித்திருந்தார். தோனி கேப்டன் ஆனது தற்செயல் சம்பவங்களாக இருந்தாலும் கூட அடுத்து அந்த தொடரில் அவர் செய்தது ஒவ்வொன்றும் கேப்டன் தோனி எனும் ஜாம்பவானை உலகுக்கு அறியச் செய்த அறிமுக சம்பவங்கள் என்றுதான் தோன்றுகிறது. சாதாரண பின்புலத்தை கொண்டு பல போராட்டங்களுக்கு பின் முட்டி மோதி இந்திய அணியில் அதிரடி பேட்ஸ்மேனாகவும் விக்கெட் கீப்பராகவும் இடம் பிடித்த தோனிக்கு அதுவரை கேப்டன் எனும் பொறுப்பை வகித்ததே இல்லை. இந்திய அணி இருக்கும் குழுவில் ஸ்காட்லாந்து மற்றும் பாகிஸ்தான் என இரு அணிகளும் இடம்பெற்றிருந்தன. இந்தியா ஸ்காட்லாந்துடன் விளையாடிய முதல் போட்டி மழையினால் ரத்தானது. இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி கொடுக்கப்பட்டது. அடுத்த போட்டி பாகிஸ்தானுடன் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும் என சூழல். அப்படி இருக்கையில் முதலில் பேட்டிங் ஆடிய இந்தியா ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்தோரு ரன்கள் மட்டுமே பெற்றிருந்தது. குறைவான இலக்காக பாகிஸ்தானுக்கு இருந்தாலும் இந்திய பவுலர்களும் தோனியின் கேப்டன்சியும் நெருக்கடிகளை உருவாக்கின. இருபது ஓவர்கள் முடிவில் நூற்று நாற்பத்தோரு ரன்கள் மட்டுமே பாகிஸ்தானால் பெற முடிந்தது. போட்டி சமனில் முடிந்தது. இதனால் யாரும் அதுவரை பார்த்திடாத பவுல் அவுட் முறை வெற்றியை தீர்மானிக்க இருந்தது. தோனி ஸ்டம்பிற்கு பின் நேராக தன்னை பொசிஷன் செய்து கொண்டார். அதனால் பவுலர்கள் எளிதில் ஸ்டம்பை குறிவைத்து போல் செய்ய முடியும் எனும் அவருடைய யோசனை பலரையும் ஈர்த்தது. அதில் இந்தியா வெற்றியும் கண்டது. அடுத்தடுத்து இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா என பெரிய ஜாம்பவான்கள் நிறைந்த அணியிடம் வெற்றியை சுவைத்துக் கொண்டே இறுதிப் போட்டிக்குள் இந்தியா நுழைந்தது. மீண்டும் பாகிஸ்தானுடன் மோத வேண்டிய சூழல். இந்த அணி பாகிஸ்தானுடன் மண்ணை கவ்வும் எனும் அளவிற்கு ரவி சாஸ்திரி பத்திரிகைகளில் கட்டுரையே எழுதியிருந்தார். ஆனால் அங்கு நடந்ததோ வேறு கதை. பாகிஸ்தானுடன் கடுமையாக போராடி வென்றது இந்தியா. அந்த ஆட்டம் ஒரு த்ரில் வெற்றிதான். பாகிஸ்தான் அணியின் நம்பிக்கை நட்சத்திரமான மிஸ்பா களத்தில் நின்றிருந்தார். இறுதி ஓவரை பக்குவம் பெற்ற பவுலரிடம் தராமல் ஜோகிந்தர் சர்மா எனும் அறிமுகக்காரருக்கு பந்தை கொடுத்தார். ஆனால் அந்த முடிவும் சரியான வெற்றியை தோனிக்கு கொடுத்தது. பல வருடங்களுக்கு பிறகு ஐசிசி தொடரை சேர்ந்த ஒரு உலகக்கோப்பையில் இந்திய அணி வெற்றி பெற்றது. அதுவும் முதன்முறையாக கேப்டனாக அறிமுகமான தொடரிலேயே இந்தியாவை வெல்ல வைத்த தோனி மீது பலரின் கவனமும் திரும்ப தொடங்கியது. கோப்பையை வென்ற தோனி பெரிதும் ஆர்ப்பரிக்கவில்லை, அமைதியாகவே இருந்தார். கோப்பையை முதலில் பெற்றதும் சக அணி வீரர்களிடம் அதை கொடுத்தார். தோனி எனும் அதிரடி இளைஞர் தலைவராக மாறியது அந்த தருணத்தில்தான்.